உங்க உடம்புக்குள்ளேயே ஒரு கடல் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதுதான் நிஜம். இன்னைக்கு நம்மள உயிரோட வச்சிருக்கிற அந்த ஒரு முக்கியமான ஆனா ரொம்ப சிக்கலான ஒரு நீர் அமைப்பை பத்தி தான் நாம விளக்கமா பார்க்க போறோம். வாங்க, ஒரு ஆச்சரியமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அது என்னன்னா, உங்க உடல் எடையில சுமார் 60% வெறும் தண்ணி தான். யோசிச்சு பாருங்க, உங்க உடம்புல பாதிக்கு மேல வெறும் தண்ணி தான் இருக்கு. அப்போ மீதி 40% என்ன? இந்த சார்ட்டை பாத்தீங்கன்னா புரியும். நம்ம உடம்பு வெறும் தண்ணியால மட்டும் உருவாகல. நம்மள வலுவாக்குற புரோட்டீன்ஸ், எனர்ஜி கொடுக்கிற ஃபேட்ஸ், அப்புறம் எலும்புகளுக்கு உறுதியை தர்ற மினரல்ஸ், இது எல்லாமே இதுல அடங்கும். இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்ம உடம்பு. சரி, இந்த உடம்புக்குள்ள இருக்கிற கடலை பத்தி நாம இன்னைக்கு என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பார்க்கலாம். முதல்ல இந்த அமைப்பு எப்படிப்பட்டதுன்னு பார்ப்போம். அப்புறம் இது எப்படி ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்கு, எப்படி இது ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுது, அந்த பேலன்ஸ் தப்புனா என்ன ஆகும், கடைசியா கண்ணுக்கே தெரியாத இந்த தண்ணிய எப்படி அளக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
ஓகே, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த 60% தண்ணிங்கிறது நம்ம வயித்துக்குள்ள சும்மா தழும்பிட்டு இருக்கிற ஒரு குளம் மாதிரி கிடையாது. இது ரொம்பவே நேர்த்தியா ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சிஸ்டம்.
இப்படி நினைச்சு பாருங்களேன், உங்க உடம்புங்கிறது ஒரு பெரிய நகரம். அந்த நகரத்துல இருக்கிற கோடிக்கணக்கான கட்டிடங்கள் தான் செல்கள். அப்போ இந்த நீர் அமைப்பு என்ன தெரியுமா? அந்த நகரத்துக்கு தேவையான எல்லாத்தையும் கொண்டு போற சாலைகளும் பைப்லைன்களும் மாதிரி தான்.
இந்த சிஸ்டம் ரெண்டு முக்கிய பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. இத சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம உடம்பு எப்படி வேலை செய்யுதுன்னே புரியும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த சார்ட்டை பாருங்க. நம்ம உடம்புல இருக்கிற மொத்த தண்ணில கிட்டத்தட்ட 2/3 பங்கு நம்ம செல்களுக்கு உள்ளதான் இருக்கு. அதாவது intracellular fluid இல்லனா ICFனு சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, நம்மளோட ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒரு குட்டி கடல் இருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல?
மீதி இருக்கிற அந்த 3ல 1 பங்கு தண்ணி செல்களுக்கு வெளியில இருக்கு. இத extracellular fluid, அதாவது ECFனு சொல்றோம். இதுல நம்ம ரத்தத்துல இருக்கிற பிளாஸ்மாவும் அடங்கும், அதே மாதிரி செல்களுக்கு இடையில அதை சுத்தி இருக்கிற திரவமும் அடங்கும்.
சரி, இந்த செல்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் திரவங்கள் எப்படி போயிட்டு வருது? இதை கட்டுப்படுத்த ரெண்டு விதமான கேட் கீப்பர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ். செல் மெம்பரேன் ஒன்னு, கேப்லரி மெம்பரேன் இன்னொன்னு. இவங்க தான் எதை உள்ள விடலாம், எதை வெளியே அனுப்பலான்னு தீர்மானிக்கிறாங்க.
இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. செல்களுக்கு உள்ள இருக்கிற திரவத்துக்கும் வெளியே இருக்கிற திரவத்துக்கும் கெமிக்கல் கலவை வேற வேற மாதிரி இருக்கும். உதாரணமா, வெளியே சோடியம் அதிகமா இருக்கும், உள்ள பொட்டாசியம் அதிகமா இருக்கும். இந்த வித்தியாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நரம்புகள் வேலை செய்யறதுக்கும் தசைகள் சுருங்குறதுக்கும் இந்த பேலன்ஸ் தான் காரணம்.
அப்போ நம்ம உடம்பு எப்படி இந்த தண்ணியோட அளவை சரியா மெயின்டைன் பண்ணுது? இது ஒரு பெரிய பேலன்சிங் ஆக்ட் மாதிரி. பார்க்கறதுக்கு ஏதோ மேஜிக் மாதிரி தோணலாம், ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு சூப்பரான அறிவியல் இருக்கு.
ஒரு நாளைக்கு சராசரியா நாம குடிக்கிற தண்ணி, சாப்பாடு மூலமா நம்ம உடம்புக்குள்ள போற திரவமும், அதே மாதிரி சிறுநீர் வியர்வை வழியே வெளியே போற திரவமும் கிட்டத்தட்ட சமமா இருக்கும். அதாவது இன்புட் ஈக்குவல்ஸ் அவுட்புட். இந்த சமநிலையை தான் நம்ம உடல் எப்பவுமே பராமரிக்க முயற்சி பண்ணும்.
ஆனா இந்த பேலன்ஸ்ல ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன ஆகும்? அதாவது உள்ள வர்றது அதிகமாகவோ இல்ல வெளியே போறது அதிகமாகவோ இருந்தா அதோட விளைவுகள் ரொம்ப சீரியஸா இருக்கலாம்.
உடம்புல இருந்து தண்ணிய சரியா வெளியேத்த முடியலன்னா அந்த அதிகப்படியான நீர் செல்களுக்கு வெளியில தேங்க ஆரம்பிக்கும். இந்த நிலையத்தான் நாம எடிமான்னு சொல்றோம். சில பேருக்கு இதனால தான் கால்ல கையில எல்லாம் வீக்கம் வருது.
இதுக்கு நேர் எதிரானது தான் டீஹைட்ரேஷன், அதாவது நீரிழப்பு. நம்ம உடம்புக்கு வர்ற தண்ணியை விட வெளியே போற தண்ணியோட அளவு அதிகமாயிடுச்சுன்னா இந்த நிலைமை வரும். வாந்தி, வயிற்றுப்போக்கு இல்ல அதிகமா வேர்க்கிறது மாதிரியான நேரங்கள்ல இது ஏற்படலாம்.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. பெரியவங்களை விட சின்ன குழந்தைங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆனா ஏன் ரொம்ப ஆபத்துன்னு சொல்றாங்க?
அதுக்கு காரணம் குழந்தைங்களோட உடம்புல செல்களுக்கு வெளியில இருக்கிற திரவத்தோட விகிதம் ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம இந்த நீர் சமநிலையை கட்டுப்படுத்துறவங்களோட சிஸ்டம்ஸ் இன்னும் முழுசா வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அதனால கொஞ்சம் தண்ணி குறைஞ்சா கூட அவங்களோட பேலன்ஸ் ரொம்ப சீக்கிரமா பாதிக்கப்படும்.
சரி, இந்த திரவம் எல்லாம் கண்ணுக்கு தெரியாம கோடிக்கணக்கான செல்களுக்குள்ள பரவி இருக்கு. அப்போ இதோட அளவையெல்லாம் விஞ்ஞானிகள் எப்படித்தான் கணக்கிடுறாங்க? யோசிச்சாலே ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
முதல்ல 1863ல பிஷாஃப் அப்படிங்கிறவரு இதை கணக்கிட ஒரு முறையை பயன்படுத்தினாரு. அது கொஞ்சம் கொடூரமான முறைனே சொல்லலாம். ஆனா அது வேலை செஞ்சது. அதிர்ஷ்டவசமா இன்னைக்கு நாம இதை விட ரொம்பவே சிறந்த பாதுகாப்பான முறைகளை பயன்படுத்துறோம். இப்போ நாம பயன்படுத்துற அந்த டெக்னிக் பேர் தான் இண்டிகேட்டர் டைல்யூஷன் மெத்தட். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுல ஒரு பொருளை உடம்புக்குள்ள செலுத்துவாங்க. அது உடம்புல இருக்கிற தண்ணில கலந்து நீர்த்து போகும். அப்புறம் ஒரு சாம்பிள் எடுத்து அந்த பொருள் எந்த அளவுக்கு நீர்த்து போயிருக்குன்னு செக் பண்ணுவாங்க. அதை வச்சு உடம்புல எவ்வளவு தண்ணி இருக்குன்னு கரெக்டா கணக்கிட்டுறலாம்.
இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா புரியும், ஒவ்வொரு திரவ பகுதியும் அளக்க ஒவ்வொரு விதமான மார்க்கர்ஸை பயன்படுத்துறாங்க. உதாரணத்துக்கு மொத்த உடல் நீரையும் அளக்க ட்ரிஷியேட்டட் வாட்டரை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி ECFக்கு இனுலின். ஆனா ICFக்குன்னு தனியா மார்க்கர் இல்ல. அதனால மொத்த தண்ணில இருந்து ECF கழிச்சு ICF ஓட அளவை கண்டுபிடிச்சிடுறாங்க. ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்குல்ல?
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மறைஞ்சிருக்கிற கடல், அதாவது நம்ம உடம்புல இருக்கிற இந்த திரவ அமைப்பு தான் நம்ம ஆரோக்கியத்தோட ஆதாரம். இது சரியா வேலை செஞ்சாதான் நம்ம உடம்பே சரியா இயங்கும்.
அதனால கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இந்த கடலை நாம தான் பேலன்ஸா வச்சுக்கணும். நீங்க உங்க உடலுக்கு தேவையான அளவு தண்ணி குடிக்கிறீங்களா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.